அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு ஹஜ் பயணிகள் கவனத்திற்கு எனது அருமை இஸ்லாமிய சொந்தங்களே இந்த வருடம் ஹஜ் கமிட்டி மூலம் ஹஜ் செல்ல விரும்புபவர்கள் தங்களது விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையாகும் ஆகையால் தங்களது விண்ணப்பத்தை விரைந்து பூர்த்தி செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம் தங்களது விண்ணப்பத்தை டபிள்யூ டபிள்யூ டாட் ஹஜ் கமிட்டி டவுட் மூலம் பதிவு செய்து கொள்ளுங்கள் பதிவு செய்ய கடைசி நாள் பதினைந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு